லைவ் அப்டேட்டு தலைவியோட ஃபேமிலியே வந்து தலைவி வச்சு செய்வாங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி, தலைவியோட ஃபேமிலி உள்ளே வராங்க, இன்றைக்கி வந்து ரெண்டு மூணு பேர்த்துக்கு வந்து சம்பவம் வந்து செய்ய போகிறாங்க. அது முத்துக்குமரன், மஞ்சரி, ஜாக்லின் இவங்களையெல்லாம் வந்து வச்சு செய்ய போகிறாங்க, ராணுவெல்லாம் வச்சு கிழிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா கடைசியில் என்னாச்சு தெரியுமா மக்களே? முரண்பாடு இருக்கா சொல்லுங்கன்னு bigg boss சொன்னால் எல்லா முரண்பாடும் என் மகன் மேலே தான் இருக்குது, அவள் பேசுகிறதான் தப்பு, அவள் ரியாக்ஷன் கொடுக்குறதான் தப்பு அப்படின்னு நம்மளை அழுக விட்டாரே நஞ்சுண்டனங்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி விடுங்க. அது என்னென்னா அவர் அவங்க அப்பா அம்மாவுடைய கன்சர்ன் என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு நல்ல பேர் எடுக்கணும், பெண்ணுக்கு வந்து ஒரு நல்ல பேர் எடுக்கணும், இவன் மேலே இருக்க மிஸ்டேக்கை வந்து திருத்தணும், அவள் இன்னும் கொஞ்சம் வந்து அந்த கோவப்படுறது, அந்த ரியாக்ஷன் கொடுக்கறது அதுக்குள்ள வந்து கொஞ்சம் தவறாக தெரியுது, அதெல்லாம் மாற்றிக்கணும், அதை மாற்றினா இன்னும் மேலே வருவா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க போல இருக்குது. ரைட், அந்த மனசு வந்து எனக்கு புரியுது. ஆனால் நம்ம ஒரு ஃபேனாக பார்க்கும்போது நம்மளுக்கு இப்படி தோணுது. ஒரு ஃபாதர் ஃபிகராக இருக்கவர், அதே மாதிரி ஒரு அம்மா ஃபிகராக இருக்கவங்களுக்கு தம்பி மாதிரி, தம்பி ஆல்ரெடி வந்து காலை வாரி விடுவானோ, ஐயோ இந்த தம்பி யாரா உள்ள அடிச்சா பெசாட்டுக்கு வந்து விஷ்ணு நீயே போயிருக்கலாம்ல அப்படிங்கிற அளவுக்கு அவங்க தம்பி வந்து நல்லா பேசுகிறாப்புல. மற்றவங்கள்ட்ட சவுண்டுக்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. சவுண்டை பற்றி ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட்டு, சவுண்டு நீ வந்து இந்த இடத்துல இப்படி நல்லா பேசுனமா, இந்த இடத்துல இப்படி நல்லா பண்ணமா, ஒன்றும் கிடையாது. ஆனால் மாஸ் பண்ணுறாங்க. Soundharya வச்ச குழம்ப வச்சு எப்படி தான் நீங்கள் தின்னீங்களோ, அவள் வந்து புளியை போட்டா, புளியை வந்து அப்படியே தூக்கி போட்டா, அதே மாதிரி வந்து எதோ எலுமிச்சம்பழத்தை போட்டா, எல்லாம் போட்டா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வேறு இருபத்தி நாலு மணி நேரம் பார்ப்போம். ஏ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என் மகள் உங்களை ஏதாவது தவ தப்பாக பேசியிருந்தா என்னைய மன்னிச்சு மன்னிச்சுக்கங்க அப்படிங்கிறாங்க. இதில் முத்துக்குமரனை வேற புகழ்றார், நீ உழைப்பு உழைப்புன்னு பேசுவ பார்த்தியா, உன் பேக்கரியில் உழைப்பு, அந்த உழைப்புலாம் அந்த இது பேக்கரி அப்படின்னு. ஆ மொத்தத்தில் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, நஞ்சுண்டன் அங்கிள் இப்போ ஹீரோ ஆகிட்டார் இந்த வீட்டில், நம்ம தலைவியை வச்சு செய்கிறாங்க. சரி மக்களே, அடுத்த அப்டேட் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.